ஓம் சாந்தி. 7/10/2024. பிகே சூரஜ்பாய் அவர்கள், மவுண்ட் அபு, ராஜஸ்தான். சம்பூர்ண தூய்மை ஆவதுதான் பரம சுகமாகும். தூய்மைதான் சுகம் சாந்தியின் குழந்தையாக இருக்கின்றது. அதாவது தூய்மையின் குழந்தைகள்தான் சுகம் சாந்தியாகும். எங்கு தூய்மை இருக்கின்றதோ அங்கு அன்பு, ஆனந்தம், குஷி, அமைதி, சுகம் இவை அனைத்தும் பின்னால் வந்து கொண்டே இருக்கும். தூய்மையில் குறை இருந்தால் மனிதர்கள் சிடுசிடு என்று இருப்பார்கள். இதனால் அவர்கள் துக்கம் அடைகின்றார்கள். பிறகு அவர்களுக்குள் அசாந்தி உற்பத்தி ஆகின்றது. அசாந்தி அடைவதற்கு எந்த காரணமாக இருந்தாலும் சரி, துக்கம் அடைவதற்கு எந்த காரணம் இருந்தாலும் சரி, ஆனால் அதற்கு முக்கிய காரணம் அபவித்திரத்தன்மையாகும். அதாவது தூய்மையின் குறைபாடு. நம்முடைய தூய்மை முழு உலகத்திற்கும் வரதானமாக இருக்கின்றது. நம்முடைய தூய்மை முழு உலகத்திற்கும் ஐந்து தத்துவத்திற்கும் சக்தியை தரக்கூடியது. எந்த அளவிற்கு நாம் தூய்மை ஆகிக் கொண்டே செல்கின்றோமோ அந்த அளவிற்கு ஈஸ்வரிய காரியத்தில் நமக்கு உதவிகள் இயல்பாக கிடைத்துக் கொண்டே இருக்கும். காம விகாரத்தின் இச்சையை முழுமையாக நாம் சமாப்தம் செய்துவிட வேண்டும். காம விகாரத்தின் சூட்சுமமான சிறு சிறு இச்சைகளை கூட நாம் முழுமையாக அகற்றிவிட வேண்டும். ஒரு உறுதியான எண்ணத்தை உருவாக்குங்கள். அது என்னவென்றால், இது என்னுடைய பாடம் அல்ல என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். நான் விகாரத்தை தியாகம் செய்துவிட்டேன். என்னுடைய உண்மையான நேச்சர் தூய்மையாகும். நாம் 5 ஆண்டு அல்லது 10 ஆண்டு தூய்மையாக இருக்க வேண்டும். அதன் பிறகு விநாசம் வந்துவிடும் என்று சிந்திக்காதீர்கள். எப்படியாவது முயற்சி செய்து தூய்மையாக வேண்டும். பாபா கூறுகின்றார், ஆகவேதான் தூய்மையாக வேண்டும் என்று நினைக்கக்கூடாது. தூய்மை என்பது நம்முடைய இயல்பான குணமாகும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். நாம் பரந்தாமத்தில் எப்படி இருந்தோம் என்பதை சிந்தியுங்கள். நாம் சொர்க்கத்திற்கு வரும்பொழுது நம்முடைய தூய்மை எப்படி இருந்தது என்பதை அனுபவம் செய்யுங்கள். தூய்மைதான் பிராமண வாழ்க்கையில் மிகவும் முக்கியமான அஸ்திவாரமாகும். மனோதத்துவ நிபுணர்கள் கூட இதை பற்றி தவறான கருத்தை கூறிவிட்டார்கள். காமம் என்பது இயல்பான குணமாகும் என்று கூறிவிட்டார்கள். ஆகவே மனிதர்களை இருளில் தள்ளிவிட்டார்கள். காம விகாரத்திற்கு பின்னால் சென்று ஒவ்வொரு மனிதர்களும் இன்று துக்கத்தை அனுபவம் செய்து கொண்டிருக்கின்றார்கள்.
மனோதத்துவ நிபுணர்கள் மனிதர் கீழான நிலைக்கு செல்வதற்கு, துக்கத்தை அடைவதற்கு காரணமாக ஆகிவிட்டார்கள். பாபா நேராக வந்து நமக்கு கூறிவிட்டார், குழந்தைகளே, தூய்மை என்பது உங்களுடைய சுபாவமாகும், இயல்பான குணமாகும், அதுதான் பிராமண வாழ்க்கையின் அஸ்திவாரமாகும் என்று கூறிவிட்டார். தூய்மையின் மூலம் சுகம் மற்றும் அமைதியை அனுபவம் செய்ய வேண்டும். ஆகவே தூய்மைதான் நம்முடைய இயல்பான வாழ்க்கை என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அதற்கான உறுதியை எடுத்துக் கொள்ளுங்கள். வீணான எண்ணங்கள் வரலாம், கடந்த கால வாழ்க்கையின் நினைவுகள் வரலாம், உலகத்தின் வாயுமண்டலத்திற்கு அடிமையாகி நெகட்டிவ் எண்ணங்கள் உருவாகலாம், கனவிலும் தூய்மையற்ற கனவு வரலாம். இவை அனைத்தையும் யோக பலத்தின் மூலமாக நாம் சமாப்தம் செய்து விடுவோம். மற்றும் சோமானின் மூலமாக அழகான சிந்தனைகள் மூலமாக அபவித்திரத்தன்மையை அழித்து விடுவோம். யோக பலத்தின் மூலம் நம்முடைய சூட்சும சக்திகள் அதிகரிக்கும். சிந்தனைகள் மூலமாக உடலில் இருக்கக்கூடிய சக்திகள் அனைத்தும் பயன்படும். உணவின் மூலமாக நமக்கு சக்தி உற்பத்தி ஆகின்றது. சிந்தனையின் மூலமாக அதை நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அப்பொழுது உங்களுடைய தூய்மை சரளத்தன்மை உள்ளதாக மாறிவிடும். ஆகவே உங்களுடைய உணவின் மீது மிகுந்த கவனத்தை செலுத்த வேண்டும். உணவின் மூலமாக கேஸ் உற்பத்தி ஆவது மற்றும் ஜீரணத்தன்மை இல்லாமல் இருப்பது, இதனால் தூய்மையில் வேறுபாடு ஏற்பட்டுவிடும். அதிகமான தேநீர் குடிப்பது, அதிகமாக காரத்தை சாப்பிடுவது, ஜீரணம் ஆகாத உணவுகளை உட்கொள்வது, இதன் மூலமாக நம்முடைய தூய்மையில் குறைபாடு ஏற்பட்டு விடுகின்றது. ஆகவே இதில் கவனம் கொடுங்கள். ஆகவேதான் பாபா பூண்டு மற்றும் வெங்காயத்தை தவிர்த்து விடுங்கள் என்று கூறியிருக்கின்றார். இவை இரண்டும் விகார எண்ணங்களை உருவாக்குவதற்கு காரணமாக இருக்கின்றது. நமக்குள் தூய்மையின் சக்தியை அதிகரித்துக் கொண்டே செல்லுங்கள். எந்த அளவிற்கு தூய்மை அதிகரிக்கின்றதோ அந்த அளவிற்கு யோகம் சகஜமாகிவிடும். இதை நீங்கள் அனுபவம் செய்வீர்கள். நான் தூய்மையின் தேவியாக இருக்கின்றேன் என்ற அனுபவத்தை செய்யுங்கள் மற்றும் தூய்மையின் தேவதையாக இருக்கின்றேன் என்ற அனுபவத்தை செய்யுங்கள். தூய்மை, சுகம் நிறைந்த, அமைதி நிறைந்த சாம்ராஜ்யத்தை உருவாக்குவதற்காக நான் அவதாரம் செய்திருக்கின்றேன் என்ற நினைவில் நிலைத்து விடுங்கள். நான் தூய்மையின் சூரியனாக இருக்கின்றேன் என்ற அனுபவத்தையும் செய்யுங்கள். மற்றும் பாபாவிடம் செல்வதற்கான அபியாசத்தை செய்வோம். சிறிது நேரம் பாபாவிடம் அமர்ந்துவிட்டு பிறகு கீழே வருவோம். கீழே இறங்கி வந்து இரு புருவ மத்தியில் அமர்ந்து கொள்வோம். பிறகு மேலே செல்வோம். நிராகார தந்தையின் அருகாமையில் அமர்ந்து கொள்வோம். அவருடைய தூய்மையின் கிரணங்கள் நம்மீது விழுந்து கொண்டிருக்கின்றது என்ற அனுபவத்தை செய்வோம். சர்வ சக்திவான் அனைத்தையும் நமக்கு கொடுத்து கொண்டிருக்கின்றார் என்ற அனுபவத்தை செய்யுங்கள்.
பிறகு கீழே இறங்கி வந்து இந்த தேகத்தின் இரு புருவ மத்தியில் அமர்ந்து கொள்ளுங்கள். இந்த அபியாசத்தை அதிகாலையில் 10 முறை செய்யுங்கள். முழு நாளும் ஒவ்வொரு மணி நேரத்திற்கு ஒரு முறை ஒரு நிமிடம் கண்டிப்பாக செய்யுங்கள். பிறகு முழு நாளும் யோக யுக்த ஸ்திதியில் நிலைத்து விடுவீர்கள். ஓம் சாந்தி.